அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளின் ஆசியோடும் அனுகிரகத்தோடும் மீண்டும் உங்களோடு இன்று பேச வந்திருக்கிறேன். இன்றைய பேச வேண்டிய விஷயம் அப்படின்னு என்ன பார்த்தா, நம்ம வந்து எப்போயுமே ஆன்மீகம்தான் பேசுவோம். ஆன்மீகத்தை தவிர வேறு விஷயங்கள் பேசுகிறதா இருந்தாலும் அதுவும் ஆன்மீகத்தை சார்ந்து தான் வரும். அது ஏன்னா அடிப்படையிலே நாம் ஒரு ஆன்மீகவாதியாக இருக்கிறதால நம்ம ஆன்மீகம் பேச வேண்டிய ஒரு நிர்பந்தம் கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். இது கட்டாயம் இல்லை, இது வந்து ஒரு கடமை. இந்த ஆன்மீகம் தெரிந்து கொண்ட ஆன்மீகத்தை மக்களோடு பகிர்ந்து கொள்வது அப்படின்றது ஒரு கடமை. இது வந்து வேறு எந்த உள்நோக்கமும் இதில் கிடையாது. உள்நோக்கத்துக்காக இந்த வீடியோவை நான் பேசுவதும் கிடையாது. எனக்கு தோன்றியது நான் பேசுகிறேன், அவ்வளோதான். இதில் வேறு எதுவும் கிடையாது. இல்லை, இன்றைக்கி என்ன விஷயம் நம்ம பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முழுமையாக இந்த ஆன்மீகம் அப்படின்னா என்ன அப்படின்னு பல மகான்கள், பல பேச்சாளர்கள், பல சொற்பொழிவாளர்கள், ஐயா உட்பட நமது குருநாதர் உட்பட இந்த ஆன்மீகம் அப்படின்னா என்னன்னு இதுக்கு விளக்கம் சொல்லியிருக்காங்க. ஆன்மீகம் அப்படின்றது ஆன்மாவை தேடிய ஒரு பயணம் அப்படின்னு. சரி, இது ஆன்மாவை தேடிய பயணம் அப்படின்னு நாம் வந்து ஒரே ஒரு வார்த்தையில் இதை முடிச்சிட முடியுமா? இந்த ஆன்மாவை தேடுவது அப்படின்னா அதுக்கு உள்பட்ட பல விஷயங்கள் நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ண வேண்டியதாக இருக்குது. இதில் அப்படி ஆராய்ச்சியில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றது என்ன அப்படின்னா பஞ்சபூதங்கள். இந்த பஞ்சபூத தத்துவத்தை நாம் எந்த அளவுக்கு உள்வாங்கி இருக்கிறோம் அல்லது எந்த அளவுக்கு புரிந்து வைத்திருக்கிறோம் அப்படின்றது கொஞ்சம் கேள்விக்குறியான விஷயம்தான். இது ஆன்மீகத்தில் இருப்பவர்களே கூட இந்த பஞ்சபூத தத்துவத்தை முழுமையாக புரிந்து கொண்டார்களா, முழுமையாக உள்வாங்கி கொண்டார்களா அப்படின்றது கொஞ்சம் கேள்விக்குறி தான். இப்போ எனக்கு தெரிந்த வகையில் வந்துட்டு இதை வந்து விளக்குறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். இந்த பஞ்சபூத தத்துவங்களில் வந்து நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த அஞ்சும் சேர்ந்தது பஞ்சபூதம். அப்போ இந்த பஞ்சபூதம் தான் உலகம், இந்த உலகத்தையே இயங்கிக்கிட்டு இருக்குது. அதாவது இந்த மொத்த உலகம் அப்படின்னா இந்த மொத்த நிலப்பரப்பு, மொத்த நிலப்பரப்புனா மொத்த, அதாவது வந்து இந்தியா உள்பட, அமெரிக்கா உள்பட, சீனா, ஜப்பான், இந்த மாதிரி ஏகப்பட்ட நாடுகள் நம்ம உலகத்தில் இருக்கிறது. இந்த மொத்த உலகமும் சேர்ந்து இந்த பஞ்சபூதங்களால் ஆட்சி செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த பஞ்சபூதம் வந்து முழுமையாக செயல்படுவது இந்த உலகத்தில் தான். அதான் நிலப்பரப்பு சார்ந்த இந்த மனிதர்கள் புல் பூண்டு முதல் கொண்டு ஜீவராசிகள் முதல் கொண்டு இயங்கக்கூடிய இந்த நிலப்பரப்பில் தான் பஞ்சபூதங்கள் முழுமையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த பஞ்சபூதம் முழுமையாக செயல்படுறதுனால தான் நாம் வந்து இன்றைக்கி நம்ம வந்து உயிரோடவே நம்ம வந்து உலாவி கொண்டு இருக்கிறோம். இதுக்கு அடிப்படை காரணம் இந்த பஞ்சபூதம். இந்த பஞ்சபூதத்தை வந்து நமசிவாயம் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய சித்தர்கள் சொல்லுவார்கள். பஞ்சபூதம்னா நமச்சிவாயம். நம்மளுடைய குருநாதர் சத்குருநாதர் பல காணொளிகளில் இந்த பஞ்சபூதத்திற்கு உண்டான விளக்கங்களை பல வீடியோக்களில் வந்து இப்போ சொல்லியிருக்காங்க. பஞ்சபூதம் என்பது நமச்சிவாயம். இந்த நமச்சிவாயத்தையும் இயக்குவது எதுவென்றால் இறைவன் என்ற அந்த ஆகாயத்தன்மை கொண்ட அந்த இறை தத்துவம். அப்போ அந்த இறை தத்துவம், ஆகாயத்தன்மை இதெல்லாம் என்ன அப்படின்னா, அதுக்கு என்ன பேர் அப்படின்னா அதற்கு ஓம் அப்படின்ற ஒரு பொருளை அங்கே ஐயா குறிப்பிட்டிருப்பாங்க. இந்த பஞ்சபூதமே வந்து இந்த ஓம் என்கிற அந்த உயிரினால் தான் இயங்கிக்கிட்டு இருக்குது. அப்போ வந்து இந்த பஞ்சபூதத்தையே நாம் வந்து முழுமையாக புரிஞ்சிக்க முடியல. அப்படி புரிஞ்சிக்க முடியாத போது ஓம் என்கிற அந்த பிரணவத்தை, ஓம் என்கிற அந்த உயிரை, ஓம் என்கிற அந்த ஆன்மாவை, ஓம் என்கிற அந்த இறைவனை நாம் எப்படி முழுமையாக புரிந்து கொள்ள முடியும் அப்படின்றது தான் இன்றைய சின்னதாக ஒரு உங்களுடைய கவனத்துக்கு நான் இதை எடுத்துகிட்டு வந்துகிட்டு இருக்கேன். அதை இப்போ வந்து நீர், நிலம், காற்று, நீர், நிலம், காற்று, நெருப்பு. நீர், நிலம், காற்று, நெருப்பு, இது நாலுக்குமே வந்து நமக்கு வந்து எல்லாருக்குமே விளக்கம் தெரியும். நமக்கு இல்லை, எல்லாருக்குமே இதுக்கு விளக்கம் தெரியும். நீருன்னா என்னது, நெருப்புனா என்னது, காற்றுனா என்னது, மண்ணுனா என்னது அப்படின்றதுக்கு எல்லாருக்குமே தெரிந்த ஒரு ரகசியம்தான். எல்லாத்துக்கும் தெரியும். இது வந்து நாத்திகர்கள் உள்பட இந்த விஷயம் எல்லாத்துக்குமே தெரியும். அப்போ இதில் இன்னொரு விஷயம் என்ன இருக்குது அப்படின்னா, ஆகாய தத்துவம், ஆகாயம். இந்த ஆகாயத்தை புரிந்து கொள்வதுதான் முழுமையான இறை தத்துவம் என்பது நம்மளது முன்னோர்களின் வாக்கு, முன்னோர்களின் சொல் இது. நீங்கள் பஞ்சபூதத்தில் நாளையும் ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். மண்ணுன்னா என்னது, தண்ணினா என்னது, நெருப்புனா என்னது, காற்றுனா என்னது, எல்லாத்துக்குமே நமக்கு வந்து பார்க்கக்கூடிய அல்லது உணரக்கூடிய ஒரு பொருள். தண்ணியை நம்மளால் பார்க்க முடியும், நெருப்பை நம்மளால் பார்க்க முடியும், காற்றை நம்மளால் பார்க்க முடியாது, ஆனால் உணர முடியும். இந்த காற்று தான் நம்மளை இயக்கிக்கிட்டு இருக்குது அப்படின்றத நம்மளால் உணர முடியும். அதே மாதிரி நெருப்பு, நிலத்தை வந்து நம்மளால் பார்க்க முடியும், உணர முடியும். இதற்கு பல நமக்கு வந்து நம்மளுடைய கண்களாலேயே, வெறும் கண்களாலேயே இந்த நிலத்தை நாம் பார்த்து விட முடியும். இது வந்து ஆதாரபூர்வமான எல்லா மனிதர்களும் ஒப்புக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். அதே மாதிரி தண்ணி எல்லாரும் பார்க்க முடியும், அதை வந்து நம்ம பருக முடியும், அதை உணர முடியும். அதே மாதிரி நெருப்பை நம்மால் பார்க்க முடியும், அதை உணர முடியும், அதை நாம் பல வகையாக பயன்படுத்தி கொள்ள முடியும். அதே மாதிரி காற்று, இந்த காற்று இல்லைன்னா இங்கே எதுவுமே கிடையாது. இந்த நாளையுமே வந்து நாத்திகர்கள் உள்பட பக்தர்கள் உள்பட எல்லாராலையும் உணர்ந்து கொள்ள முடியும். இப்போ இந்த நாத்திகவாதிகள் வந்து இந்த நாளை மட்டும்தான் ஒத்துப்பாங்க. நீங்கள் நல்லா கவனிங்க, நாத்திகத்துக்கும் ஆத்திகத்துக்கும் என்ன வேறுபாடு அப்படின்னா, நாத்திகர்கள் வந்து இந்த 4 பூதத்தை ஒத்துப்பாங்க. ஆகாய பூதத்தை அவர்கள் வந்து ஆகாய சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஒன்றே ஒன்றை மட்டும்தான் ஒத்துப்பாங்க, மழை பெய்யுதுன்னு ஒத்துப்பாங்க. வேற அவங்களுக்கு ஆகாயத்தில் வந்து வேற சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை அவங்கள்ட்ட. ஆனால் ஆன்மீகத்தில் வந்து இந்த ஆகாயத்தை உணர்ந்து கொள்வது தான் முழு ஆன்மீகம் அப்படின்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. என்னுடைய தாழ்மையான கருத்து மட்டும் இல்லை, நம்மளுடைய முன்னோர்களின், அதாவது சித்தர்களான ஞானிகளான யோகிகளான இவர்களுடைய கருத்தும் இதுதான். இன்றைக்கி நமக்கு ஏராளமான சித்தர் பாடல்கள் நமக்கு கிடைக்கிறது. ஏராளமான மகான்களுடைய பாடல்கள், மாணிக்க வாசகர் போன்ற, அப்பர் போன்ற பெரிய மகான்களுடைய பாடல்களெல்லாம் நம்ம வந்து அந்த தமிழ் தான், அது வேறு மொழியில் அவங்க எழுதி வச்சுட்டு போகல. ஆனால் தமிழாக இருந்தாலும் கூட அது நமக்கு வந்து ஏன் அது புரிஞ்சிக்க முடியல, அதை வந்து நம்மளால் ஏன் உணர்ந்து கொள்ள முடியல, அதை எதுக்கு நம்ம எதனால நமக்கு அது புரிய மாட்டேங்குது அப்படின்னா, அது முழுமையாக ஆகாய தத்துவம் கொண்டது. இந்த ஆகாய தத்துவம் கொண்டது அப்படின்னா ஆகாயத்தன்மை என்னன்னா, இது மறைபொருள் சார்ந்த ஒரு விஷயம். இப்போ உடம்புல வந்து பஞ்சபூதம் இயங்கிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இது அண்டத்தில் உள்ளது, பிண்டத்தில் உள்ளது அப்படின்னு சொல்லி நம்ம சாதாரணமாக இதை வந்து சொல்லிட்டு போயிடுவாங்க. இது அண்டத்தில் இருக்கிறது தான் பிண்டத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த பிண்டத்துக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த பஞ்சபூதங்கள் வந்து நான் 5 வகையாக செயல்படுது நமக்குள்ளே. அதில் வந்து இதில் இந்த 5 வகையாக செயல்பட்டாலும் இது வந்து சமச்சீராக செயல்பட வேண்டும் நம்மளுடைய உடலுக்குள்ளே. இது சமச்சீராக செயல்படலை அப்படின்னா நமக்கு வந்து இப்போ வந்து உடம்புல வந்து மண் தன்மை அதிகமாகி போச்சு, மண் தன்மை கெட்டு போச்சு அப்படின்னா மண் தன்மைங்கிறது ரத்தம் சம்மந்தப்பட்டது, ரத்தம் தான் மண். அப்போ இந்த மண் ரத்தம் அப்படின்றது ரெண்டுமே ஒன்று தான். பஞ்சபூதங்களில் நம்ம உடம்புல இருக்கிற இந்த ரத்தம் தான் மண். இந்த ரத்தம் கெட்டு போயிடுச்சு அப்படின்னா நமக்கு வந்து ஏகப்பட்ட வியாதிகள் வருது. குறிப்பாக சர்க்கரை வியாதி, பிளட் ப்ரெஷர், புற்றுநோய், இது மாதிரியான இரத்த சம்பந்தமான பல நோய்கள் நமக்கு உருவாகிடும். காரணம் என்னென்னா இங்கே சீராக இல்லை. அதே மாதிரி நீர்த்தன்மை கெட்டு போயிடுச்சு அப்படின்னா நமக்குள்ளே வந்துட்டு அதிகமாக நமக்கு வந்து குளிர்ச்சியான தேகம் நமக்கு ஆகிடும். நீர்த்தன்மை அதிகமாகிடுச்சுன்னா அதிகமாக சலதோஷம் பிடிக்கிறது, சளி பிடிக்கிறது, ஆஸ்மா போன்ற வியாதிகளால் நாம் அவதிப்படுவது, இதெல்லாம் வந்து நீர்த்தன்மை கெட்டு போனதுனால் காரணம். அப்புறம் நெருப்புத்தன்மை. நெருப்புத்தன்மை ஒரு மனிதனுக்கு சமச்சீராக இல்லை என்றால் அவன் பல பிரச்சனைகளுக்கு ஆளாகி விடுவான்.
குணநலமே மாறி போயிடும் அவனுக்கு. ரொம்ப சூடாகிட்டான் அப்படின்னா அவன் பார்த்துங்க ரொம்ப கோபக்காரனாக இருக்கான், ரொம்ப சூடு பாட்டியாக இருப்பான் போல இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். காரணம் என்னென்னா சூடு, அந்த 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 உஷ்ணத்தன்மை அவனுக்குள் அதிகமாகி விடுவதால் அந்த சூடுத்தன்மை அதிகமாகிடுறது. அதே மாதிரி காற்று அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். நம்ம உடம்புக்குள்ள 10 விதமான வாயுக்கள் செயல்படுகிறது. தசவாயு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த தசவாயுவும் ஒவ்வொரு தசவாயுவில் ஒவ்வொரு வாயுவுமே வந்து ஒவ்வொரு வேலையை செய்து கொண்டிருக்கிறது. அப்போ ஒவ்வொரு வேலையும் செய்து கொண்டிருக்கிற காற்று, ஒரு காற்று வந்து கொட்டாய் விடுறதுக்கு பயன்படுது, ஒரு காற்று இருமலுக்கு பயன்படுது, ஒரு காற்று பேசுறதுக்கு பயன்படுது, ஒரு காற்று வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு பயன்படுறது, ஒரு காற்று வந்து நம் போகத்துக்கு பயன்படுது. இப்படி எல்லா வகையிலையும் நம்மளுடைய செயல்களுக்கு அடிப்படையாக இருக்கக்கூடியது இந்த காற்று. இந்த காற்று இல்லை என்றால், இந்த காற்று சமச்சீராக இல்லை, உடம்புல இல்லை என்றால் அவர்கள் வந்து வாதம் சம்பந்தப்பட்ட இந்த பிரச்சனைக்குள்ள அவங்க வந்துடுவாங்க. காற்று சீராக இல்லை, இல்லை காற்று ரொம்ப அதிகமாகிடுச்சு, காற்று கம்மியாயிடுச்சுன்னா பிராணசக்தி கம்மியாயிடும், காற்று அதிகமாகிடுச்சுன்னா வாயு பிரச்சனை அவங்களுக்குள்ள அதிகமாகிடும். இது மாதிரியான தொந்தரவுகளெல்லாம் அதிகமாகிடும். சரிங்க, 4 சொல்லிட்டீங்க. இந்த ஆகாயத்தன்மை அதிகமாகிடுச்சுன்னா என்ன நடக்கும் அப்படின்றது நமக்கு தெரியணும்ல. ஆகாயத்தன்மை சராசரி மனிதனுக்கு அதிகமாக ஆகக்கூடாது. இந்த நாலுமே அதிகமாகிடுச்சு அப்படின்னா ஒரு பிரச்சனையும் இல்லை, வியாதிக்கு இந்த ஒரு வியாதியாக மாறும். இந்த வியாதிக்கு பல மருத்துவர்கள் நம்ம நாட்டில் இருக்கிறாங்க. எல்லா விதமான மருத்துவத்துக்கும் இதை சரி பண்ணிட முடியும். அலோபதியாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து சித்த வைத்தியமாக இருந்தாலும் சரி, ஆயுர்வேதமாக இருந்தாலும் சரி, இந்த 4 பூதங்களில் பிரச்சனை வரும்போது சரி பண்ணிட முடியும். ஆகாயத்தன்மையில் பிரச்சனை ஏற்பட்டு விட்டால் இதை சரி பண்ணுறதுக்கு உலகத்தில் எந்த மருத்துவரும் கிடையாது. ஆகாயத்தன்மை அதிகமாகிடுச்சுன்னா என்ன நடக்கும் அப்படின்னா அவர்கள் மனநோயாளியாக மாறி விடுவார்கள். மனநோயாக மாறுவதற்கு அடிப்படை காரணம் என்னவென்றால் அவர்களுடைய அந்த எண்ண ஓட்டமே வந்து பார்த்திங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். இப்போ சராசரி மனிதனுக்கு ஓடுகிற எண்ண ஓட்டம் வேறு, இந்த மனநோயாளிகளுக்கு ஓடுகிற எண்ண ஓட்டம் வேறு. கற்பனையில் ஒரு விஷயத்தை ஆராய்ச்சி செய்து அந்த விஷயமே முடிவானது என்று நம்பி அவர்கள் குழம்பி நம்மளையும் குழப்புறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. இல்லை அவங்களே அதிலேயே போட்டு குழப்பி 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 இரவில் தூக்கம் இல்லாமல் மிகுந்த மனவேதனையோடு அவர்கள் திரிவார்கள். அதிகமான மூட நம்பிக்கைக்கு ஆளான மனிதர்கள் இந்த ஆகாயத்தன்மை கொண்டவர்கள். கண்டதையெல்லாம், அதாவது வந்து நீங்கள் சொல்கிறதை எதையும் அவ்வளோ சீக்கிரம் நம்ப மாட்டாங்க. ஆனால் பேய் இருக்குன்னு சொன்னால் இந்த இடத்துல பேய் இருக்குன்னா உடனே நம்பிடுவாங்க. அந்த ஆள் சூனியம் வைக்கிறான், வந்து அவனுக்கு அந்த சூனியம் வச்சாலும் வச்சுருவான், பார்த்துக்க கவனமாக இருந்தால் அந்த ஆள் மேலே சந்தேகம் வந்துடும் அவங்களுக்கு. இப்படி தான் இவங்க வந்து இது மாதிரியான ஆகாயத்தன்மை அதிகமாகும்போது இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஒரு மனிதனுக்கு இயல்பாக வந்து விடுறது. சரி, இதை வந்து எப்படி நாம் வந்து இதை கையாளுறது அப்படின்னா ஆகாயத்தன்மை மட்டும் கிடக்கூடாது.
நீங்கள் வேற எது வேணாலும் கெட்டு போயிடலாம் உங்களுக்குள்ள. இந்த ஆகாயத்தன்மை கெட்டு போச்சு அப்படின்னா உங்களை காப்பாற்றுறதுக்கு, உங்களை சரி பண்ணுறதுக்கு இந்த உலகத்தில் எந்த வைத்தியருமே கிடையாது கடவுளை தவிர. அதனால தான் கோவில்னு ஒன்று வச்சுருக்காங்க. இந்த மனிதன் வந்து பிறந்தது முதலவே இறக்கும் வரையிலுமே வந்து இந்த ஆகாயத்தன்மை கொண்ட மனம்தான் ஆகாயம். அவனுக்குள்ள ஒரு சராசரி மனிதனுக்குள்ள ஆகாயத்தன்மையாக எது செயல்படுகிறது என்றால் அவருடைய மனம்தான் செயல்படுகிறது. அப்போ இந்த மனத்தை வந்து அவன் எந்த காலத்துலையும் சீராக ஆக்க முடியல. உடலை சீராக வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறான், நல்லா இப்போ வாக்கிங் போகிறான், எக்ஸசைஸ் பண்ணுறான், நல்ல உணவு எடுத்துக்கிறான், எல்லாமே உடம்பை வந்து நல்லபடியாக பராமரிக்கிறான். ஆனால் மனத்தை பராமரிப்பதற்கு அவனுக்கு எந்த ஒரு பயிற்சியும் கிடையாது, எந்த ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட், அந்த எந்த ஒரு அதை சரி பண்ணுறதுக்கு எந்த ஒரு வைத்தியமும் கிடையாது. இப்போ வந்து இதை சரி பண்ணுறதுக்கு தான் வந்து இதை சீராக வச்சுக்கிறதுக்கு தான் இந்த வழிபாட்டு முறை அப்படின்னு சொல்லி நம்மளுடைய முன்னோர்கள் இந்த நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்கிற அத்தனை மகான்களும் ஞானிகளும் இதை நோக்கித்தான் ஒரு மனிதனுடைய மனம் சீராக வேண்டும் அப்படிங்கிறத நோக்கித்தான் இந்த ஆன்மீகம் அப்படின்ற ஒரு வழிபாட்டு முறையை ஏற்படுத்தினார்கள். இதை வந்து ஐயா சிவவாக்கியர் வந்து ரொம்ப தெளிவாகவே சொல்கிறார் ஒரு பாடலில். ஐந்தெழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து அஞ்செழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகாள், அஞ்செழுத்தில் ஓரெழுத்தை அறிந்து கூற வல்லீரேல் அஞ்சல் அஞ்சல் என்று நாதன் அம்பலத்தில் ஆடுமே அப்படின்றார். அம்பலம்னா என்னது? அதுதான் ஆகாயம். ஆகாயத்தன்மை கொண்டது தான் அம்பலம். அப்போ அஞ்செழுத்திலே பிறந்து, இதுக்கு விளக்கமும் சொல்லிடுறேன் நான். ஐயா பல பாடல்களில் பல வீடியோக்களில் இதுக்கு விளக்கம் சொல்லியிருந்திருக்காங்க. இருந்தாலும் நம்ம இதை சிறப்பாக இந்த விஷயத்தை நம்ம எடுத்துகிட்டு போகிறதால இந்த பாடலுக்கு எனக்கு தெரிந்த வகையில் விளக்கங்களை நான் வந்து சொல்லிடுறேன். நான் இதை அஞ்செழுத்திலே பிறந்து அப்படின்னா முதல்ல புலன்களால் நாம் முதல்ல பிறக்கிறோம். புலன்கள்னா ஐந்து புலன்கள், ஐந்து புலன்களால் நாம் வந்து பிறக்கிறோம். ஐந்து எழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து அப்படின்றாரு. இந்த பஞ்சபூதத்தின் உதவியோடு தான் நாம் வளர்றோம். அப்போ அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து அந்த பஞ்சபூதங்களின் உதவியோடு வளர்ந்த நாம அஞ்செழுத்தையே ஓதுகின்றோமா. நம்ம பஞ்சபூதத்திலேயே நம்ம பஞ்சபூதத்தின் துணையோடு தான் நம்ம வளர்றோம். பஞ்சபூதத்தின் துணை இல்லைன்னா நம்ம வளர முடியாது. ஆனால் இந்த அஞ்செழுத்திலேயே பிறந்து வளர்ந்து அஞ்செழுத்தையே ஓதுகிறோமா நம்ம. அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து அஞ்செழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகாள் அப்படின்றார். நம்மளை வந்து பஞ்சபூத பாவின்றார். நம்மளை எவ்வளோ எவ்வளோ மோசமான ஒரு சித்தர் பாருங்க. அவர் நம்மளை திட்டுறாரு. அவர் திட்டுறத கூட நமக்கு தெரியல. பாட்டை கேட்டுட்டு நல்லா இருக்குன்னு போயிட்டே இருக்கிறோம். எல்லா பாடல்கள்லையுமே சித்தர்கள், ஞானிகள், யோகிகள் நுணுக்கமாக கவனிச்சிங்கன்னா நம்மளை திட்டுவாங்க.
சராசரி மனிதர்களை திட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க அவங்க. நம்மளுடைய குருநாதரோட நீங்கள் பார்த்துருப்பீங்க, திட்டிக்கிட்டே இருப்பார். ஏதாவது தப்பாக பேசினா திட்டிடுவார். அவர் திட்டுறது வந்து அடுத்த மனிதர்களை புண்படுத்துறதுக்காக இல்லை, அவன் கேட்குறவங்கள புண்படுத்துறதுக்காக இல்லை. அவன் கேள்வி கேட்கும்போது அந்த கேள்விக்குள்ளே இருக்கக்கூடிய முட்டாள்தனம் என்ன, அது அறியாமை என்னங்கிறத நீக்கிறதுக்காக தான் குருமார்கள் இப்படி பேசிக்கிட்டே இருப்பாங்க, திட்டிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அஞ்செழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகள் அஞ்செழுத்தில் ஓரெழுத்தை அறிந்து கூற வல்லீரேல் அஞ்சல் அஞ்சல் என்று நாதன் அம்பலத்தில் ஆடுமே அப்படின்றாரு. இப்போ இந்த பஞ்சபூதன்றதான் அஞ்செழுத்து சொல்றார் இல்லையா? இந்த அஞ்செழுத்துல ஒரு எழுத்தை, அந்த ஒரு எழுத்து தான் யா அப்படின்ற எழுத்து. அதாவது நான்னா மண், மான்னா தண்ணி, சீனா நெருப்பு, வான்னா காற்று, யான்னா ஆகாயம். இந்த யா அப்படின்ற அந்த ஒரு எழுத்தை நீ அறிஞ்சு சொல்லிட்டேன்னா உனக்கு இறைவனுடைய அருளும் ஆசியும் நிச்சயம் உண்டு. அவனுடைய இடத்துல உனக்கு ஒரு இடம் கிடைக்கும். மாணிக்கவாசகர் சொல்லுவார் இல்லையா, சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவர் செல்வர் சிவபுரத்தில் உள்ளார் சிவனடி கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து அப்படின்னு சொல்லி சொல்லுவார் இல்லையா? இப்போ இந்த ஆகாயத்தன்மை நம்மளை எந்த அளவுக்கு படுபாதாளத்தில் படுமோசமான நிலையில் எடுத்துகிட்டு போயிடும். அதாவது அதிகமாயிடுச்சுன்னா, இந்த ஆகாயத்தன்மை அதிகமாயிடுச்சுன்னா என்னென்னலாம் பிரச்சனை பண்ணும். இதே ஆகாயத்தன்மை குறைஞ்சி போச்சு நமக்குள்ள அப்படின்னா அதுவும் பல பிரச்சனைகளை நமக்குள்ளே எடுத்துகிட்டு வந்துடும். நம்மளால் எதையுமே வந்து புரிஞ்சிக்கவே முடியாது, எதையும் உள்வாங்கிக்க முடியாது. கிட்டத்தட்ட ஒரு மூடன் அப்படின்ற அந்த ஒரு பெயர் தான் இந்த மனிதனுக்கு கிடைக்கும். ஆகாயத்தன்மை அவனுக்குள்ள குறைவாக இருக்கும்போது அதிக ஞாபக சக்தி, ஞாபக குறைவு, ஞாபக சக்தி இல்லாமல் போகிறது, அதிகமாக வந்துட்டு அவன் எதை சொன்னாலும் புரிஞ்சிக்காமல் போகிறது, ரொம்ப மந்த புத்தியாக இருக்கிறது, இது மாதிரிலாம் என்ன காரணம், இதெல்லாம் என்ன காரணம்னா ஆகாயத்தன்மை அவனுக்குள்ளே ரொம்ப குறைவாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போ இந்த ஆகாயத்தன்மையை நாம் எப்படி தான் புரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு சில விஷயங்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க நமக்குள்ள நம்மளுடைய முன்னோர்கள் வந்து. இப்போ கோயிலுக்குள்ளே போனீங்க அப்படின்னா பூ ஆகாயம் சம்மந்தப்பட்டது, அங்கே இசைக்கப்படுகின்ற இசைக்கருவி ஆகாயம் சம்மந்தப்பட்டது, அங்கே காட்டுகின்ற ஜோதி அது ஆகாயம் சம்மந்தப்பட்டது. சரி, இதுதான் ஆகாயமா, முழுமையாக இதுதான் ஆகாயமானா ஆகாயத்தின் ஒரு முன்மாதிரி தான் அதெல்லாம் வந்து. இதை நம்ம எப்படி இதை புரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்துட்டு கோவிலில் ஏற்றுற அந்த ஜோதியெல்லாம் வந்துட்டு உண்மையான ஜோதி இல்லையா அப்படின்ற அந்த ஒரு கேள்வி வரும் அதில். அப்போ அது ஆகாயத்தன்மை தான், அது ஒரு முன்னோட்டம் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்களே, அப்போ கோவிலில் ஏற்றுற ஜோதி வந்து உண்மையான ஜோதி இல்லையா அப்படின்னா அது ஒரு முன்னோட்டமான ஜோதி தான். அந்த ஜோதி வந்து மாசற்ற ஜோதி அப்படின்னு சொல்லி மாணிக்க வாசகர் சொல்லுவார். மாசற்ற சோதியே மலர்ந்த மலர் சுடரே தேசனே தேனாரமுதே அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இப்போ மாசற்ற சோதி அப்படின்றது என்ன, மாசுள்ள சோதி அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கோவிலில் ஏற்றுறதுனா மாசுள்ள சோதி. ஏன்னா அதில் புகை வந்துடுது. புகை வந்தாலே அது மாசுள்ள சோதி. மாசற்ற சோதி அப்படின்னா என்ன அப்படின்னா, அது நமக்குள்ள காணப்படுகின்ற அந்த இறைக்காட்சி, அதுதான் சோதி என்கிறது. அந்த இறைக்காட்சியை தான் மாசற்ற சோதின்னு சொல்லி மாணிக்க வாசகர் சொல்கிறாரு. அப்போ அந்த சோதியை நாம் வந்து பார்க்கணுங்கிறதுக்காக தான் இது மாதிரி தான் இருக்கும். இது எல்லாமே வந்து கோயிலில் வந்து நமக்கு காட்டப்படுறது எல்லாமே வந்து ஒரு முன்மாதிரி தான், எல்லாமே வந்து முழுமை கிடையாது. அப்போ இப்படி தான் இருக்கும், இப்படி தான் இருக்கும், இப்படி தான் இருக்கும்ன்றதை காட்டுறதுக்கு தான் இப்போ அதே மாதிரி இப்போ சோதியை பற்றி பேசிட்டோம். இதே மாதிரி நாத ஓசை. நாத ஓசை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சங்கு ஓசை ஒலிப்பார்கள், சங்கு ஓசை ஒலிப்பார்கள். அப்புறம் சையண்டின்னு சொல்கிற என்கிற ஒரு ஓசையும் ஒலிப்பார்கள். அப்புறம் நாதஸ்வரம், மேளம் இது போன்ற இசைக்கருவிகள் அங்கே வாசிக்கப்படும். இதெல்லாம் ஆகாயத்தன்மை கொண்டது. இந்த இசைக்கும் ஆகாயத்தன்மைக்கும் என்ன தொடர்பு அப்படின்னா, ஒரு மனிதன் இதையெல்லாம் தனக்குள் உணர வேண்டும். இப்படி உணர்ந்தாதான் இந்த ஆகாயத்தன்மையை தன்மைக்குள்ள அவன் போகிறான், அதை புரிஞ்சுக்கிட்டான். இந்த அஞ்செழுத்துல ஓரெழுத்துல அறிந்து கூற வல்லீரேல் அப்படின்னு சொல்றாரு இல்லையா எம்பெருமான். மாணிக்க வாசகர் மாசற்ற சோதியை பார்க்கணும்னாரு. அப்பர் என்ன சொல்றாரு அப்படின்னா, மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வேங்கில வேனிலும் ஊசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே அப்படின்றாரு. அப்ப அவர் என்ன சொல்றாரு, மாசில்லாத வீணை அப்படின்றாரு. மாணிக்கவாசகர் என்ன சொல்றாரு, மாசற்ற சோதின்றாரு. அப்பர் என்ன சொல்றாரு, மாசில் வீணை, மாசில் வீணை மாசில்லாத வீணை அப்படின்றாரு. அப்ப மாசில்லாத வீணைனா மாசில்லாத நாதம் அப்படின்னு அர்த்தம். இப்போ வெளியில இசைக்கப்படுகிற இசை வந்து எல்லாருக்கும் பிடிக்குமா அப்படின்னா எல்லாருக்கும் பிடிக்காது. ஒரு சில பேருக்கு பிடிக்கும், ஒரு சில பேருக்கு பிடிக்காது. அப்போ அதில் ஒரு மாசு இருக்குது, அதில் ஒரு குற்றம் இருக்குது. அதில் என்ன, கோவிலில் வந்துட்டு நீங்கள் அந்த ஒரு இசை வாசித்தாலே பக்கத்தில் வேற ஒரு மாத்துக்காரர் இருந்தாருன்னா அவர் பிடிக்காது, அது அந்த இசை பிடிக்காது. ஆனால் ஒரு மனிதன் முழுமையான ஒரு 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 ஆன்மீகத்துக்குள் போகக்கூடிய ஒரு முழுமையாக அவன் வந்து பயணம் பண்ணுறான் அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அவன் உள்வாங்கி இருக்க வேண்டும், உணர்ந்திருக்க வேண்டும். இந்த ஆகாயத்தன்மையை நாம் வந்து அளவிட முடியாத விஷயங்களெல்லாம் ஆகாயத்தன்மைக்குள் இருக்கிறது. எல்லாத்தையுமே நம்ம வந்து முழுமையாக வந்து சொல்லவும் முடியாது. காரணம் என்னென்னா, இன்றைக்கி வந்துட்டு பல மீடியாக்கள், பல புத்தகங்கள், நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான ஏன் லட்சக்கணக்கான நூல்களெல்லாம் ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட நூல்கள் எல்லாம் வந்து கொண்டு தான் இருக்கிறது. ஏற்கனவே வந்துருச்சு. இதில் ஒரு விஷயம் வந்து படித்தால் புரியுமா அப்படின்னா, கேட்டால் புரியுமா அப்படின்னா ரெண்டுமே புரியவே புரியாது. என்ன விஷயம் அப்படின்னா, எல்லோரும் கூவி கூவி சொல்லுகிற குண்டலி சக்தி அப்படின்ற ஒரு விஷயம், அதே மாதிரி ஆன்மா அப்படின்ற ஒரு விஷயம். இந்த ரெண்டு விஷயத்தையுமே எந்த நூலிலையுமே சொல்ல மாட்டாங்க, முழுமையாக சொல்ல மாட்டாங்க. அப்படி அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா அனுமானத்தின் பெயரில் தான் சொல்ல முடியாது. முழுமையாக வந்து இதை யாராலும் சொல்ல முடியாது, இதை சொல்லவும் கூடாது. காரணம் ஏன் சொல்லக்கூடாது அப்படின்னா, ஏன் வந்து சித்தர்களை வந்து ஓப்பனாக சொல்லிட்டு போயிருக்கலாம் இல்லையா? ஆன்மானா என்னது, குண்டலி சக்தினா என்னது, இதை நோக்கி தான் ஆன்மீகமே. இந்த குண்டலி சக்தியும் ஆன்மாவும் இணைவது தான் ஆன்மீகமே. இதை இணைந்தால்தான் பல விஷயங்கள் உங்களுக்குள்ள, இந்த ஆகாயத்தன்மை கொண்ட பல விஷயங்கள் உங்களுக்குள்ள புரிஞ்சுக்க முடியும், பல விஷயங்கள் உள்வாங்கிக்க முடியும். இல்லைன்னா இது வாய்ப்பே கிடையாது. அப்போ இதை நோக்கி தான் ஆன்மீகமே வந்து சென்று கொண்டே இருக்கிறது. அப்போ இதை விளக்கிறதுக்கு பல பேர் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்கவுங்களுடைய அனுபவத்தை பொறுத்து, அவங்களுடைய குருநாதர்களை பொறுத்து, அவங்கவுங்களுடைய பயணத்தை பொறுத்து தான் இது வந்து சொல்லிக்கிட்டே வர்றாங்க. ஆனால் இது இவர்கள் சொல்வது, இவர்கள் பேசுவது, இவர்கள் உரையாடுவது எதுவுமே உண்மை கிடையாது, எதுலையுமே உண்மை கிடையாது. இதை நீங்கள் தனியாக குருநாதரின் முகமாகத்தான் உணர்ந்து கொள்ள முடியும். குண்டலி சக்தினா என்ன, ஆன்மானா என்ன, இந்த ரெண்டு தான் கான்செப்டு. இந்த ரெண்டையும் நீங்கள் உணர்ந்துக்கணும்னா நீங்கள் முழுமையான ஆன்மீகத்திற்குள் சென்றால் ஒழிய இது முழுமை பெறுவதற்கு வாய்ப்பே கிடையாது. ஆன்மீகத்திற்குள் சென்றால் மட்டும் போதாது, கடுமையான பயிற்சிகள், தவ பயிற்சிகள் செய்ய வேண்டும். கடுமையான தவத்தில் தான் இதை நாம் உள்வாங்கிக் கொள்ள முடியும். இந்த நான்கு பூதங்களையும் உள்வாங்குவது பெரிய விஷயம் அல்ல. இந்த ஐந்தாவதான பஞ்சபூதங்களில் ஐந்தாவதான பூதம் ஆகாய பூதம். இந்த ஆகாய பூதத்தை தான் நாம் முழுமையாக உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். இந்த ஆகாய பூதத்தை யார் உள்வாங்குகிறார்களோ அவர்கள்தான் முழுமையான ஆன்மீகவாதியாகவும் ஆக முடியும் என்பது என்னுடைய தீர்க்கமான நம்பிக்கை. நன்றி. ஆத்ம வணக்கம்.